அம்மா.
ஆ,
ஆக்க ஆக்கிட்டாமா.
நீ என்ன வேணாலும் கேளு கண்ணா, ஐஸ்கிரீம் மட்டும் கேட்காத.
எல்லாம் கழிச்சு. ஐயா போந்துட்டா. என்ன சாக்கா?
ஷாக் ஆகாதா? ஃபோன் கேட்குற?
பாதே பாதே.
கவி வாடா கண்ணா, சாப்பிடலாம்.
நாக்கு சாப்பிட சொன்னா.
நாளைக்கு வந்துருச்சுடா.
ஆ, நான் கண்ணுச்சா?
ஆ ஓடியா வந்து ஆ வாங்கிக்கோ.
ஆ
<laughs> No, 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 no.
டே டே நில்லு, ஏன் இப்படி ஓடி வர?
ஆக்கிட்டாமா.
என்ன வாங்கி தர?
ஆக்கிமா.
ஐஸ்கிரீமா? நீ எது வேணாலும் கேளு கண்ணா, ஐஸ்கிரீம் மட்டும் கேட்காத.
போனுட்டா.
ஐஸ்கிரீமே வாங்கி தரேன்.
எப்படி?
கவி இங்கே பாரு, அம்மா கிளை வச்சு உனக்கு டைனோசர் செஞ்சுருக்கேன். இது மாதிரி நீ ஏதாவது செஞ்சு காமிக்கிறியா?
எல்லாம் சின்ன கட்டை.
எல்லாம் செய்ய தெரியுமா?
ம்
செஞ்சு காமி. ஐயோயோ பிஞ்சு போச்சே. சரி, ஃபர்ஸ்ட்லேருந்து செய்வோமா?
ம்
ம். என்னடா விளையாடுற? ஏ கவி, என்ன விளையாடுறா?
ரோட்டுட்டா.
ரோலர் வேணுமா?
அடிச்சுட்டு
ம், அது லெமன் புளியறது, அதை அதுக்கு எடுத்துகிட்டு வந்த? ஆட இடியாப்பம்.
ஏப்பம்.
கவி, நம்ம போயிட்டு வர்றதுக்கு சாயந்தரம் ஆயிரும். இடையில பசிச்சா சொல்லு, சரியா?
பச்சிருக்கம்மா.
பசிக்குதா? அப்போ வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிட்டே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன். ஏ என்ன அம்மா திட்டுறியா நீ? நான் கோவிச்சுட்டு பக்கத்து வீட்டு கௌசல்யா அக்கா வீட்டுக்கு போகிறேன்டா. கௌசல்யா, நான் வர்றேம்மா உங்கள் வீட்டுக்கு.
வாங்கிக்காம போ, வாங்கிக்காம போ. அப்பா வாங்கி கடையில் வாங்கி சாப்பிட்டு.
கடையில் வாங்கி சாப்பிட்றாங்களா?
ம்.
அப்போ நான் இங்கேயே இருக்கேன்.
சும்மா எல்லாத்தையும் சொன்னேன்.
விளையாட்டுக்கு சொன்னியா?
அம்மா ஏ
அப்போ அம்மா இருக்கவா போகவா?
இது.
இருக்கவா? ஓகே, நீ சொல்கிறதால நான் இருக்கேன்.
这你别笑。
அம்மா அம்மா மல்ல பேசுறம்மா.
ரொம்ப நாள் கழிச்சு மழை பெய்யுதா?
ஆ.
தினமும் பெஞ்சா நீ தாங்க மாட்டடா, தாங்க மாட்ட.